Glory to Jesus. அனைவரும் அறிந்த பழைய வாக்கியம், பெண்கள் நாட்டின் கண்கள். இங்கே கூடியிருக்கிற நாம் அறிந்து கொள்ள வேண்டிய புதிய வாக்கியம், ரட்சிக்கப்பட்ட பெண்கள் எழுப்புதலுக்கான தூண்கள். ஆமென். ஆம், ரட்சிக்கப்பட்ட பெண்கள் தான் தேசத்தின் எழுப்புதலுக்கான தூண்கள். நாம் காயம் படுகின்ற காலங்களிலே கர்த்தரின் கரங்கள் நிச்சயம் நம்மோடு இருக்கும், நம் கண்ணீரை துடைப்பதற்காக. ஆகவே கலங்காமல் காயங்களை மறந்துவிட்டு, கவலைகளை உதறிவிட்டு, கண்ணீரை துடைத்துவிட்டு கர்த்தருக்காக எழும்புவோம் சாதிப்பதற்காக. ஆமென். தெபோராக்களாக நாம் எழும்பினால் ஜனங்களை ஒடுக்குகிற சிசேராக்கள் ஓடி போவார்கள். பாழாய் கிடக்கிற கிராமங்களும் பட்டணங்களும் பழுது பார்க்கப்படும். ஆமென். எஸ்தர்களாக நாம் எழும்பினால் துஷ்டத்தனமான பொல்லாத ஆமான்கள் அழிக்கப்படுவார்கள். அழிவின் விளிம்பில் இருக்கிற ஜனங்களோ மீட்கப்படுவார்கள். ஆமென். மனம் மாறிய சமாரியா பெண்ணை போல இயேசுவை அறிவிக்க நாம் எழும்பினால் திசை மாறி அலைகிற ஒரு கூட்ட ஜனங்கள் இயேசுவின் அண்டைக்கு வருவார்கள். ஆமென். நம் இந்திய தேசமானது நாம் சுதந்திரிக்கும்படியாக நமக்கென்று வைக்கப்பட்டிருக்கிறது. வல்லமையுள்ள இயேசுவின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் இந்த தேசத்தை நாம் இயேசுவுக்காக சொந்தமாக்குவோம். ஆமென். உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு இருக்கிறார். தூசியை உதறிவிட்டு எழும்புவோம். தேசம் நமக்கே, ஜெயமும் நமக்கே. ஆமென். ஹல்லேலூயா. ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான்.